அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பசுந்தாள் உரங்கள் வளர்க்கிறது. பசுந்தாள் உரங்கள் அப்படின்னா ஆங்கிலத்தில் க்ரீன் மேன்யூர் கிராப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு செடியோட இலை மற்றும் அதோட உடம்பே மண்ணுக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுக்கறது. அது அதிகமான அளவில் இருந்து மண்ணுக்கு தேவையான அளவுக்கு அதிகமான தழைச்சத்தை கொடுக்கறதும் ஓரளவுக்கு மணிச்சத்தை கொடுக்கறதும் அதோடைய முக்கியமான தேவைங்க. இன்றைக்கி வேளாண்மை துறையில் போய் நம்ம மண்ணை பரிசோதனை பண்ணும்போது அதில் ஒரு ரிப்போர்ட் தர்றாங்க. அந்த அமில காரநிலைக்கு இடது கை பக்கம் பார்த்தீங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க. அதில் இந்த தழைச்சத்துங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உத்தேசமாக 250லேருந்து மேலே இருக்கணும். 250 to 300, 350 இப்படி இருக்கணும். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்கள் 60, 70, மிஞ்சி போனால் 100 அவ்வளோதான் இருக்கும். அப்போ உடனடியாக மண்ணில் ஒரு நைட்ரஜனை சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மண்ணை சுற்றி காரக்கடலை இருக்கு இல்லைங்களா, கடலையை சுற்றி மசால் இருக்குது, அது மாதிரி மண்ணை சுற்றி ஒரு ஒட்டக்கூடிய வகையிலான ஒரு கம் மாதிரியான ஒரு பொருளை வச்சுக்கணும். அப்படிங்கிறதான் நம்மளுடைய இந்த பசுந்தாள் உரம். இது வந்து ஒரு செடிங்க, 5 அடி உயரத்தில் வளரக்கூடிய ஒரு செடி. ஒரு ஏக்கருக்கு 20 கிலோவிலேருந்து 25 கிலோ போடலாம். உத்தேசமாக 50லேருந்து 55 நாள் வரும்போது நம்ம வரப்பில் நின்று பார்க்குறப்ப அங்கங்கே எங்கேயாவது மஞ்சள் நிற பூக்கள் வந்திருக்கு அப்படின்னா உடனடியாக மடக்கி உழுகிறது. 9 கொத்து கலப்பை போட்டு நம்ம உழுது அதை மண்ணோட மண்ணாக பெரட்டுறது. அப்படி பெரட்டும் போது என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு 10 நாள் ஆகும் அது அப்படியே காஞ்சு மண்ணோட சேரும்போது. அப்படி சேர்றப்ப அந்த இலைகள்லேருந்து வரக்கூடிய சாறு இருக்கு இல்லைங்களா, அது வந்து அப்படியே மண்ணு மேலே ஒரு படலமாக வந்துடும். அப்படி வரும்போது அது ஒரு ஈரம் படும்போது ஒரு கம் மாதிரி, ஒரு ஒட்டும் பசை மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம பாய்ச்சுற தண்ணீரோ அல்லது நம்ம கொடுக்கக்கூடிய சத்துக்களோ அந்த ஈரத்தோடு அதோட உடம்புல ஒட்டி வேர் பக்கத்தில் வரும்போது அந்த இப்போ வேரில் இருக்கக்கூடிய வேர் தூவின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ரூட் ஹேர்னு சொல்லுவோம், அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சத்துக்களை அந்த ஒட்டி இருக்க மண்ணு மேலே ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை எடுத்து செடிக்கு கொண்டு போகிறப்ப வேகமான வளர்ச்சி இருக்கும். வேகமான வளர்ச்சியோட வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு ஒரு வேகமான வளர்ச்சி, உக்கிரமான வளர்ச்சி, முழுமையான வளர்ச்சி கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ இதை வந்து இந்த பசுந்தாள் உரங்களை வேளாண்மை துறையின் மூலமாக முதலமைச்சரோட மண் உயிர் காத்து மண்ணுயிர் காப்போங்கிற திட்டத்தின் மூலமாக அரசாங்கமும் தருது மானிய விலையில். அது இல்லாமல் தனியாரும் விற்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ. ஒரு சில நேரம் என்னுடைய நிலம் வந்து செம்மண், செம்மண் சிறலை, மணல் நிலம் அப்படின்னா சணப்பு அப்படிங்கிற பசுந்தாள் உரம் போடலாம். என்னோட இடம் கொஞ்சம் உப்புத்தன்மையாக இருக்குங்க அப்படின்னா நீங்கள் சணப்பு போடுறத விட தக்கை பூண்டு போடலாம். அதையும் இதே மாதிரி மடக்கி உழுகலாம். அல்லது சணப்பையும் தக்கை பூண்டையும் கலந்து சணப்பு 10 கிலோவும் தக்கை பூண்டு 15 கிலோவும் மொத்தம் 25 கிலோ இருக்கிற மாதிரி வளர்த்து மடக்கி உழுகலாம். பெரிய நிலங்கள் வச்சுருக்கவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்னா, நிலத்தோட ஒரு பகுதியில் இது மாதிரியான பசுந்தாள் உரங்களை ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அகத்தியெல்லாம் வளர்ப்போம் தெரியுங்களா? நிலத்தை ஒட்டி அகத்தி வளர்ப்போம்ல, அது மாதிரி வளர்த்து இப்போ சணப்பு அப்படின்னா சணப்பு தக்கை பூண்டுன்னா 100 அல்லது 150 நாள். சணப்பு வந்து 150 நாளும் தக்கை பூண்டு வந்து 100 நாள்லேயும் வளரும். அப்படி வளர்றப்ப அதோட காய்களை எடுத்து நம்ம விதைகளை வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ போய் நம்ம 100 ரூபா 90 ரூபா போட்டு வாங்க வேண்டியதில்லை. ஒரு கிலோ நம்ம கையிலே விதை இருக்கும். அப்படியே விதைகளை பெருக்கி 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 நம்ம பண்ணும்போது அதிகமான லாபம் கிடைக்குங்க. பசுந்தாள் உரங்கள் போட்டு ஒரு விளைச்சல் பண்ணால் அளவுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, பிபிடின்னு ஒரு ரகம் இருக்கு இல்லைங்களா? அந்த பிபிடிலாம் பார்த்தா அந்த நெல் ரகம் சணப்பு தகைப்பூண்டு போட்டு மடக்கி உழுதுக்கப்புறம் நீங்கள் விவசாயம் பண்ணால் சர்வசாதாரணமாக 2400 கிலோ கிடைக்கும். அதே நேரத்தில் அது இல்லாமல் பண்ணிங்கன்னா நீங்கள் நார்மலாக செய்கிறதுல 1800 கிலோ கிடைக்கும். இந்தளவு வித்தியாசம் இருக்குங்க அதில். அதனால் கொஞ்சம் சிரமப்படாமல் எப்படியாவது அந்த பசுந்தாள் உரங்களை இந்த காலத்தில் வளர்த்து பயன்பெறுங்க. இதுதான் நான் என்னுடைய செய்தியாக இருக்குது. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.